வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் அருண், சஞ்சய்க்கு கால் பண்ணுடா வேமா.
எதுக்கு?
ஹேய், நமக்கு சேர்த்து டிக்கெட் புக் பண்ணணும்ல, அதுக்கு தான்.
ஹேய், என்னடி விளாடுறியா? நான் ஊருக்கே வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடா டிக்கெட் புக் பண்ணு டிக்கெட் புக் பண்ணிட்டு.
இங்க பாருடா, உன்கிட்ட ஊருக்கு வர்றியான்னு நான் கேட்கல, ஊருக்கு வான்னு சொல்றேன், புரிஞ்சுதா?
இங்க பாரு மது, எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு. அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வெட்டியா வந்து உன் கூட ஊர் சுத்த எனக்கு நேரம் இல்ல.
ஓ, நாங்க வெட்டியா ஊர் சுத்துறோமா? ஆமா, இவருக்கு மட்டும்தானே வேலை இருக்கு, எங்களுக்கெல்லாம் வேலையே இல்ல பாரு. டேய், நீ ஒரு ப்ரொஃபசர்னா இப்ப நானும் ஒரு ப்ரொஃபசர், அதை மறந்துட்டு பேசாத என்ன?
என்னை வச்சு செய்யணுங்கிறக்காகவே ப்ரொஃபசர் ஆயிருக்கா.
டேய், இப்ப நீ என்ன நினைக்கிறது எனக்கு தெரியுதுடா. உன்னை வச்சு செய்யறதுக்காகவே நான் ப்ரொஃபசர் ஆனேன் தானே நினைக்கிறேன்.
என்ன என்ன நினைச்சாலும் அப்படியே சொல்றா.
ம், உனக்காக போயும் போய் நான் இந்த ப்ரொஃபசர் வேலையை தேர்ந்தெடுத்தேன் பாரு, எல்லாம் என்ன சொல்லணும்.
ஏன் போய் மார்வாடி கடையில கூட வேலை பாரு, யார் வேணாம்னா?
டேய், என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற, வர முடியுமா முடியாதா?
முடியாது.
அப்படியா? அப்ப நான் சொல்றதையும் கேட்டுக்கோ. நீ வரலைனா நானும் இங்க இருந்து போக மாட்டேன்.
ஏய், என்னடி விளாடுறியா? நானும் போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவரா போயிட்டு இருக்க. இங்க இருப்பாளாம்ல, நான் என்ன உன் புருஷனா என் வீட்டுல நீ இருக்கிறதுக்கு? உனக்கெல்லாம் அசிங்கமா இல்ல? நான் எத்தனை தடவை உன்னை போ போன்னு சொல்றேன், அப்படி இருந்து இங்கேயே இருக்க. சீ, இதே ஒரு இடத்துல நான் இருந்தா எவன் யாருமோ போயிருப்பேன். என்ன இங்க ஒருத்தன் தம் கட்டி பேசிட்டு இருக்கேன், இவன் என்னடா சிரிச்சுக்கிட்டு இருக்கா? அரடி, நான் பேசுறது உனக்கு சிரிப்பா தெரியுதா? ஒழுக்கு மரியாதையை விட்டு விட்டு போயிரு பாத்துக்கோ.
இங்க பாருடா கொம்பேரி முக்கா, நீ எவ்வளோ கத்துனாலும் சரி, எவ்வளோதான் ஓவர் ஆக்டிங் பண்ணாலும் சரி, அதுக்கெல்லாம் நான் அசர மாட்டேன், சரியா? ம், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. இப்படிலாம் பேசினா நான் வீட்டை விட்டு போயிடுவேன் நினைப்பா? <laughs> அது ஒரு காலம் நடக்காது கொம்பேரி முக்கா.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதே. டேய் மச்சான், டிக்கெட் புக் பண்ணியாச்சுடா. மார்னிங் நைன் ஓ கிளாக் ஷார்ப்பா கிளம்பிருங்க. ஓகே? ஏய், என்னடா சொல்ற? உனக்கு தானே டிக்கெட் புக் பண்ண போனேன். ஏய், என்ன மச்சான், மது உன்கிட்ட சொல்லலையா? மூணு பேத்துக்கு சேர்த்து தானே புக் பண்ண சொன்னா. ஹே மது, இவன்கிட்ட சொல்லலையா நீ? ஆக திட்டமெல்லாம் முதையே போட்டுட்ட அப்படித்தானே? என்கிட்ட கேட்டதெல்லாம் சும்மா உப்புக்கு சப்பு. ஏண்டி?
ஆமாண்டா கொம்பேரி முக்கா, வட்டா.
ஏய் பொருடி, உன்னை வந்து வச்சுக்கிறேன். டேய், வர வர இவளோட அட்டகாசம் தாங்க முடியலடா. டேய் மச்சான், பொண்டாட்டினா அப்படித்தான்டா, அவங்களுக்கு நம்ம அடங்கி போய் தான் ஆகணும், பழகிக்கடா. அடி செருப்பால. டேய், பொண்டாட்டி கிண்டாட்டின்னு இருந்த உன் பாயில இருக்க பல்லெல்லாம் தட்டி எடுத்துரும் பாத்துக்கோ. டேய், இங்க ஒருத்தன் இவ்ளோ கோவமா கத்திட்டு இருக்கனே, நீ என்னடானா பல்பொடி விளம்பரத்துக்கு வந்தவங்க பல்ல காமிச்சிட்டு நிக்கிற? டேய் மச்சான், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அவளை உன் பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது அப்படித்தானே? சரி, இன்னையில இருந்து அவ உனக்கு தங்கச்சிடா மச்சான், ஓகேவா? டேய் மெண்டல், அவளை போய் தங்கச்சின்னு சொல்லிட்டு இருக்க? ஆஹா, என்னால அப்படி நினைக்க முடியாது. சரிடா மச்சான், அப்ப அக்கான்னு வச்சுக்கிறோமா?
டேய் என்ன என்ன விளாடுறியாடா நீ? பேசாம போயிடுறான். டேய் மச்சான், என்கிட்டயே மறைக்கணும்னு நினைக்கிற பாத்தியா? நான் உன்னோட நண்பன்டா. உனக்கு முன்னாடி உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா. நீ மதுவை காதலிக்கிற, ஆனா என்ன இப்போ உன்னோட வரட்டு கௌரவம் உன்னை தடுக்குது, அப்படித்தானே? டேய் மச்சான், இது என்னோட வரட்டு கௌரவம் இல்லடா, என்னோட இயலாமை. டேய் மச்சான் சாரிடா. டேய் நான் எதுவும் தப்பா சொல்லணுங்கிறதுக்காக சொல்லல, சும்மா ஒரு ஃப்ளோல I'm really சாரிடா. டேய் மச்சான் ஃபீல் பண்ணாதடா. பரவாயில்லடா மச்சான், நீ ஏன் ஃபீல் பண்ற? இதெல்லாம் எனக்கு எப்பயோ பழகி போச்சுடா. ஆ, என் தலையில என்ன எழுதிருக்கோ அதுதானே நடக்கும், அதுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? டேய் மச்சான், மாமா சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நீ மதுவை விட்டு விலகி வந்தது எனக்கு என்னமோ சரின்னு படலடா. டேய் சஞ்சய், என்னடா எல்லாம் தெரிஞ்சு நீ ஏன் இப்படி பேசுற? அவர் கேட்கறதை என்னால எப்படிடா கொடுக்க முடியும் சொல்லு? அது என்ன கடையில விற்கிற பொருளை வாங்கி தரதுக்கு? இங்க பாருடா மச்சான், எனக்கும் புரியுது. ஆனா மாமாவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுடா. எத்தனை தடவைடா? ஆ, நீ என்ன நினைக்கிற? நான் அவர் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணவே இல்லைன்னு நினைக்கிறியா? <laughs> எனக்கு தெரிஞ்சே ஓராயிரம் தடவை ட்ரை பண்ணிருப்பேன்டா. அந்த மனுஷன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரா? ஆனாலும் அவர் பக்கமும் ஒரு நியாயம் இருக்குல்ல, அவர் கேட்கறதும் நியாயம் தானடா. எந்த அப்பனா இருந்தாலும் அப்படித்தான்டா யோசிப்பான். நாளைக்கு நானே என் பொண்ணை கட்டி கொடுக்குறேன்னு வையேன், அப்ப நானும் அப்படித்தானே யோசிப்பேன். அதனால அவரையும் குறை சொல்ல முடியாதே. ஆனா மதுவை நினைச்சாதான்டா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ என்ன மறக்கவே மாட்டேங்கிறா, மறக்க ட்ரை பண்ண கூட மாட்டேங்கிறாளே, அதுதான்டா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க பாருடா மச்சான், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். உண்மை இதுதான், மது உன்னை என்னைக்குமே மறக்க மாட்டா, அது மட்டும் சத்தியம். டேய் அவ என்னோட மதுடா, என்னை எப்படி மறப்பா? எனக்கு புரியுதுடா. ஏன்னா நாங்க எவ்வளவு சின்சியரா லவ் பண்ணோம். அந்த நாட்கள்லாம் என் மனசுல இன்னும் பதிஞ்சிருக்குடா. நான் வாழ்றதுக்கு இனிமேல் அந்த நினைவுகளே போதும்னு நினைச்சுதான்டா இந்த பெங்களூருக்கு வந்துட்டேன். ஆனா நான் வந்த பிறகாத அவ என்னை வெறுப்பான்னு நினைச்சேன், நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டானே நினைச்சு என்னை வெறுத்துருவான்னு நினைச்சேன். ஆனா இத்தனை நாள் கழிச்சு திரும்ப என்னை தேடி வருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. இந்த விஷயத்துல நீயும் இந்துவும் ஒரே மாதிரி தான்டா இருக்கீங்க. யாரோட உணர்வுகளுக்கும் மதிப்பு தர மாட்டீங்க. உங்களோட என்ன எதுவோ அதவே செயல்படுத்தணும்னு நினைச்சு உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே செஞ்சிடறீங்க. ஆனா அதனால உங்க கூட இருக்கவங்க பாதிக்கப்படுறது உங்க கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குதுல்ல. டேய் மச்சான் பேசாதடா அருண், நீ செஞ்சதும் தப்புதான். மதுவை விட்டுட்டு நீ வந்திருக்கவே கூடாது. அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. டேய் அவளை பிரிஞ்சு வந்து நானும் அதே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான்டா இருக்கேன். அது உன் கண்ணுக்கு தெரியல? தெரியுதுடா மச்சான். ரெண்டு பேத்துக்கும் கஷ்டத்தை கொடுத்து ஏன் நீ இங்க இருக்கணும்? இதே இது நீ அங்கேயே இருந்து நீ கஷ்டப்படலாமே, அதைத்தான் நான் சொல்ல வரேன். எதுக்கு நீ அவளை பிரிஞ்சு இவ்வளவு தூரம் வந்த? இல்லடா மச்சான், நீ இப்படிலாம் பேசி என்ன மைண்டை மாத்திடலாம்னு நினைக்கிற. ஆனா முடியாதுடா, நான் திரும்ப தேனிக்கு வரவே மாட்டேன். ம், நான் என்ன சொன்னாலும் நீ கன்வின்ஸே ஆக மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா மச்சான். ஆனா அதுக்காக உன்னை நான் இப்படியே விட்டுற மாட்டேன்டா. உன்னையும் மதுவும் சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு. எங்க அம்மாவை காணோம், தூங்கியிருப்பாங்களோ? சரி, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், மேல நம்ம ரூம் போவோம்.
ஹரி,
மது வா. மது எப்போ வந்த?
அதை நான் தான் ஹரி உன்கிட்ட கேட்கணும். எப்போ வந்த? இப்பதான் வர போலியே. ம்,
அது வந்து இந்து, ஆமா ஆமா இந்து, நான் இப்பதான் வரேன். நீ என்ன இங்க?
சரி, எங்க போயிட்டு வர?
அது வந்து இந்து, அது பிசினஸ் விஷயமா ஒரு கிளையண்ட்டை பார்க்க போயிருந்தேன்.
அப்படியா? எனக்கு தெரியாம யார் அந்த கிளைண்ட்டு? அதுவும் பெங்களூர்ல போய் பார்க்குற அளவுக்கு?
இந்து, அது வந்து
நிறுத்து ஹரி, நீங்களாம் இப்படிலாம் செய்வீங்கன்னு தெரிஞ்சிருந்தா அதெல்லாம் என் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிருந்திருப்பேன். ஆனா உங்களையும் நம்பி சொன்னேன் பாரு, அது என்னோட தப்பு தான்.
இந்து, நீ என்ன சொல்ற?
நடிக்காதடா, நீ போய் அந்த சஞ்சய் தானே பார்த்துட்டு வர.
இந்து, அது உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் இப்ப எதுக்கு? ஆமாவா இல்லையா அது மட்டும் சொல்லு.
ஆமா, நான் சஞ்சய் தான் போய் பார்த்துட்டு வரேன்.
எதுக்கு ஹரி? ஏன் ஏன் எல்லாரும் சேர்ந்து என்னை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? அவன்கிட்ட போய் எனக்காக நீ பிச்சை கேட்க போனியா? எதுக்காக போன சொல்லு ஹரி. தான் போயிட்டான்ல, நான் வேணாம் தானே போயிட்டான். அவன்கிட்ட ஏன்டா திரும்ப திரும்ப போய் இப்படி பேசுறீங்க? ஐயோ, என்ன சொல்லி தொலைஞ்ச? அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டியா நீ?
இங்க பாரு இந்து, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. நான் போய் சஞ்சய் கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லல, போதுமா?
சரி, அப்புறம் எதுக்காக அவன் நீ பார்க்க போன?
இங்க பாரு இந்து, என் மனசுல ஒரு கேள்வி வந்துச்சு. அவன் உன்னை காதலிக்கிறேனா வேற எந்த பொண்ணை காதலிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போனேன். போதுமா?
சஞ்சய் எந்த பொண்ணை காதலிக்கிறேன்னு ஹரிக்கிட்ட சொல்லியிருப்பானா? ஹரிக்கிட்ட கேட்கலாமா வேணாமா? ம், கேட்டா ஹரி எதுவும் தப்பா நினச்சிக்குவானா? எந்த பொண்ணை தான் அப்படி காதலிக்கிறான்? எனக்கும் தெரிஞ்சுக்கணும் போல இருக்கே. ஆனா அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ம், சரி, எந்த பொண்ணை காதலிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆ சொன்னா இந்து, அவன் எந்த பொண்ணை காதலிக்கிறான்னு தெரிஞ்சிருச்சு இப்ப.
என்ன தெரிஞ்சிருச்சா? அப்படி சஞ்சய் யாரை காதலிக்கிறான் கேப்புமா? இல்லை வேணாம், அப்புறம் ஹரியும் நம்ம தப்பா நினச்சிக்கிடுவான். ம், அவன் யாரை காதலிச்சா உனக்கு என்னடி? உன்னை காதலிக்கலையில, இதெல்லாம் உனக்கு தேவையா?
என்ன இந்து, அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணுதா?
ஏ, நான் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்? அவன் எந்த பொண்ணை காதலிச்சா எனக்கு என்ன? சரி, நான் கிளம்புறேன் ஹரி, எனக்கு லேட் ஆச்சு.
<laughs> உனக்கும் சஞ்சய் மேல காதல் இருக்கு இந்து. ஆனா ஏதோ ஒண்ணு உன்னை தடுக்குது. உன்னை நீயே ஏமாத்திக்கிற. ம், நாளைக்கு இருக்கு.
நாம சேர்ந்து வாழும் காட்சி ஊட்டி பார்க்கிற காட்சியா மாற.
ம், நான் எதுக்காக அழணும்? நான் எதுக்காக அழணும்? நான் என்ன தப்பு செஞ்சேன்னு நான் அழணும்? ம், இனிமேல் நான் அந்த சஞ்சய்க்காக அழ போகிறதே இல்லை. அவன் யார் காதலிச்சா எனக்கு என்ன? நான் எதுக்கு அழணும்? ம், நான் அழமாட்டேன். இனிமேல் அவனுக்காக எனக்கு கண்ணிலேருந்து ஒரு கண்ணீர் சொட்டு கூட வரக்கூடாது. ஆமாடி இந்து, எவ்வளோ ஒருத்தைய காதலிச்ச அவனை நான் நினைக்கிறது தப்பு தானே? நான் எதுக்கு நினைக்கணும்? ஆனால் சஞ்சய் யாரை காதலிக்கிறான்? நான் கேட்டிருக்கலாம், ஹரிக்கிட்ட கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். சே சே, வேண்டாண்டி இந்து, அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? ம், அவன் யாரை காதலிச்சா உனக்கு என்ன? ம், இந்த கொம்பரி முக்கை இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பான்? அவனை இப்பயே பார்க்கணும்னு தோணுதே. ஆனால் அவன் ரூமுக்கு போனால் ரொம்ப பிகு பண்ணுவான். ம், நம்ம போகக்கூடாது. அவனை எப்படியாவது இங்கே வர வைக்கணுமே. என்ன பண்ணலாம்? திங்க் பண்ணுடி மது, திங்க் பண்ணு. என்ன ஐடியா பண்ணலாம்? ம், ஐடியா. ஆ, இப்படி பண்ணா ஆடு தன்னால இங்கே வந்துடும். ஐயோ அம்மா, யாராவது வாங்களே, என்னை காப்பாத்துங்க, வாங்க, யாராவது இருக்கீங்களா?
ஹேய் என்னடி ஆச்சு?
என்ன ஆச்சு?
ஹேய் என்னடி விளாடுறியா? இப்பதானே ஐயோ அம்மா கத்திட்டு இருந்த, என்னன்னு வந்து பார்த்தா எனக்கு என்ன ஜம்முன்னு உட்காந்துருக்க.
அதுவா அருண், அது ஒண்ணுமில்ல, ஒரு பள்ளி வந்துச்சு, அதை பார்த்து தான் பயந்துட்டேன், அதனால தான் அப்படி கத்துனேன்.
என்ன பண்ணியா?
ஏய் பள்ளி இல்லடா, பள்ளி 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 சவத்துல இருக்கும்ல.
ஹோ பள்ளி.
ஆமா பள்ளி.
பள்ளிய பார்த்து நீ கத்துன.
ஷூர் அஃப்கோர்ஸ். ஆமாடா, அந்த பள்ளி பக்கம் எவ்வளவு அருவருப்பா இருந்துச்சு தெரியுமா? அப்பா சீ, எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. அப்புறம் அருண், அது வேகமா அந்த கட்டில கடியில போயிருச்சுடா, எப்ப வெளியே வரும்னு தெரியல, அதான் பயமா இருக்கு.
உன்னை பார்த்தா பயத்துல கத்துன மாதிரியே தெரியலையே.
ஏய் நெசமாடா, இங்க பாரு என் கையில எப்படி நடுங்குதுன்னு.
டேய் அருண், இவ ஏதோ ஒரு திட்டம் போடுறாடா, ஏன் காதலி பூசத்தை பாக்குற பாத்தியா?
என்ன குறுகுறுன்னு பாக்குறான்? ஒருவேளை நம்ம சொன்னது பொய்ன்னு கண்டுபிடிச்சிட்டானோ?
பாரு, கத்திக்கிட்டு இருக்காம ஒழுங்கா படுத்து தூங்கு. பள்ளி கிள்ளி இன்னொரு தடவை கத்துனா பிச்சிருவேன்.
ஏய் எங்கடா போற?
ம், என்னோட ரூமுக்கு போறேன். ஏன் நீ வேணா கூட வரியா?
ஏய் நீ கூப்பிட்டா எங்க வேணா வருவேன்டா.
ஏய் இப்படி லூஸ் மாதிரி பேசாம படுத்து தூங்குடி, காலையில வெளில கிளம்பணும்.
ம் அது எங்களுக்கும் தெரியும்.
ம் சரி ரூம் பிடிக்கும், நான் கிளம்புறேன்.
சுச்சோ போறேன்னு சொல்றானே, இவனை எப்படி போக விடாம தடுக்கிறது? டேய் அருண்.
என்ன?
ஏய் ப்ளீஸ்டா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கட்டில் கடியில போன பள்ளி என்னையோட வெளியில வரணுமே தெரியாது. ப்ளீஸ்டா, எனக்காக நீ இன்னைக்கு ஒரு நாள் இங்கே இரேன்.
ம் புரிஞ்சு போச்சுடி, புரிஞ்சு போச்சு. இதுதான் உன்னோட திட்டமா? என்ன இங்கேயே இருக்க வைக்கலான்னு பாக்குறா. இவகிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறது?
கொம்பீரி முக்கி தீவிரமா யோசிக்கிறானே, எஸ்கேப் ஆகுறதுக்கு பிளான் பண்றானோ? ஏய் அருண், ஏன் நின்னுட்டே இருக்க? வா இப்படி வந்து உட்காரு.
ஏய் என்ன விளையாடுறியா? இங்க பாருடி, உன் திட்டம்லாம் என்கிட்ட செல்லாது.
ஆ என்ன திட்டம் போட்டேன் அருண்?
டடடடடா, பாவம் பச்சை பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாதே. இங்க பாருடி, பள்ளியும் இல்ல கிள்ளியும் இல்ல, இதெல்லாம் நீ போடுற பிளான் தானே, எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
டேய் அருண், என்னை எப்படி நினைச்சிட்டேன்? சீ போடா, நீ இப்படி நினைப்ப நான் நினைச்சு கூட பார்க்கல. டேய் நெசமாவே ஒரு பள்ளி வந்துச்சுடா, அப்படியே என் கை நீளத்துக்கு இருந்துச்சு.
பள்ளி
ஆ
உன் கை நீளத்துக்கு.
ஆமாண்டா.
இங்கு அடிச்சேன் வாயில இருக்க முப்பத்தாறு பல்லு உதிர்ந்துரும். என்கிட்ட எப்படி போய் சொல்ற? பள்ளியா இவ கை நீளத்துக்கு இருந்துச்சான்.
டேய் அருண் ப்ளீஸ்டா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, கொஞ்ச நேரம் நீ இப்படி உட்காரேன், நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டே அப்படியே தூங்கலாம்.
ம் என்னால முடியாது, நான் கிளம்புறேன்.
வண்ணமான் வஞ்சிமான் நீர் கோலம் கண்களால் கன்னத்தில் போல.
அருண் ப்ளீஸ்டா.
ஏய் இப்ப எதுக்குடி நீ லூசு மாதிரி அழுதுட்டு இருக்க?
டேய் அருண், ஊருக்கு போயிட்டா உன்னை நான் பார்க்கவே முடியாது, என்கிட்ட நீ பேசவும் மாட்டேங்கிற, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. கொஞ்ச நேரம், இந்த கொஞ்ச நேரம் மாதிரி என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதா? ப்ளீஸ்டா, எனக்காக எனக்காக என் கூட இருண்டா ப்ளீஸ். நீ என் கூட ஸ்பெண்ட் பண்ற இந்த கொஞ்ச நேரத்தை நினச்சிக்கிட்டே நான் வாழ்க்கை ஃபுல்லாக வாழ்ந்துருவேன்டா. ப்ளீஸ்டா, என் கூட கொஞ்ச நேரம் பேசேன், உட்காருடா.
ஹே ப்ளீஸ் டி, நீ அழுகாத. நீ அழுகிறது பார்க்கல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
மது, என்ன பண்ற?
ப்ளீஸ் டாருண், ப்ளீஸ், கொஞ்ச நேரம் நான் உன் மேல சாஞ்சுக்கிறேனே.
பாவம் என்னோட மது, என்னாலதான் இவ்வளவு கஷ்டப்படுறா. இவளுக்கு முத உண்மை தெரியாம இருந்துச்சேன்னு நான் கவலைப்பட்டேன். இப்ப ஏன்டா அவளுக்கு உண்மை தெரிஞ்சு என்ன காதலிச்சான்னு கவலையா இருக்கு. அந்த உண்மை அவளுக்கு தெரியாமலே இருந்திருக்கலாம். என்ன லவ் பண்ணாமலாவது இருந்திருப்பா. இப்ப நான் என்னடி பண்றது? உங்க அப்பாவை எதிர்த்து என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்கவும் முடியாது. அப்படி பண்ணனா நீ உன்னோட குடும்பத்தையே இழந்துருவ. அது நடக்கக்கூடாதுடி மது. என்ன மாதிரி நீயும் அனாதையாயிடக்கூடாது. மது ப்ளீஸ், தயவுசெய்து அழாத. இப்ப என்ன, உனக்கு நான் இங்க இருக்கணும் அவ்வளவுதானே? சரி ஓகே, நான் இங்கே இருக்கேன்.
இன்னுமா இன்னுமா போர்க்கோலம், இங்கு நீ அங்கு நான் போராட. உன்னை கேட்டா என் நெஞ்சை அள்ளிக் கொடுத்தேன், தினம் நான் தான் என் அன்பே முள்ளில் படுத்தேன்.
Thanks Tarun.
ம் சரி, நீ கட்டில படுத்துக்கோ, நான் இந்த சோஃபால படுத்துக்கிறேன்.
ஏண்டா?
என்ன ஏன்டா, அதுக்காக உன் பக்கத்துல படுக்க முடியும்?
ம் அதுல என்ன தப்பு?
ம் பேசுவடி, பேசுவேன். ஏன் பேச மாட்டேன்? இங்க பாரு, ஒழுக்கமா படு, இல்ல நான் என் ரூமுக்கு போயிருவேன்.
ஏய் சரி சரி, ம் அங்கேயே நீ உட்காரு.
ம் வர வர ஒரு மார்க்கமா தாண்டி இருக்க. ஹேய், என்ன என்னையே பார்த்துட்டு உட்காந்துருக்க? படு, படுத்து தூங்கு.
ஏய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுடானா படுத்துட்டு படு, படுத்து தூங்கான்.
ஹே, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குப்பா, தூக்கம் வருது, அதனால தான் படுத்துட்டேன். ம் சரி சொல்லு, என்ன பேசணும்?
ம் பரவாயில்ல, எனக்காக நீ கஷ்டப்பட்டு முழிச்சிருக்க வேணாம். உனக்கு தூக்கம் வந்தா நீ தூங்கு. எனக்கு இப்போதைக்கு தூக்கம் வரல, அதனால நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன்.
ம் சரிடி. அப்புறம் நான் தூங்கின பிறகு இங்க பாரு, நம்மளை முழிச்சு உட்கார வச்சுட்டு இவன் தூங்கிட்டான்னு என்னை கிண்டல் பண்ணக்கூடாது.
அடேடாடாடா, ரொம்ப தான் அக்கறை. டேய் தூக்கம் வந்தா தூங்குடா. எப்படி தூங்குறான் பாரு, தூங்கும்போது அப்படியே குட்டி குழந்தை மாதிரி இருக்கான். இந்த அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுது.
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலலை தீ பிடித்தால்.
எங்க வீட்டுக்கு விருந்தாள் வர நேரத்துல நீங்க இப்படி நிக்கிறீங்க? போங்கங்க, போய் குளிச்சிட்டு வாங்க.
சரிம்மா சரிம்மா, அவங்க பத்து மணிக்கு மேல தானே வராங்க. மணி இப்பதாண்டி எட்டே ஆகுது. இப்ப இருந்தே என்ன உசுர வாங்க ஆரம்பிச்சிட்டான்.
ஏங்க நீங்க கிளம்புறது மட்டும் தான் வேலையா? அதுக்கடுத்து எத்தனை வேலை இருக்கு? முத போங்க, போய் குளிச்சிட்டு வாங்க. என்னத்த மாமாவை காலையிலேயே இந்த பாடு படுத்துறீங்க?
ம் நீயே கேளுமா இந்து, என்னை என்ன பாடுபடுத்துறான்னு பாரு.
ம் மாமாக்கு மருமக சப்போர்ட்டா? உங்க மாமா கொஞ்சமா பொறுப்பு இருக்கான்னு பாரு. விருந்தாளிங்க வர நேரமாச்சே, இன்னும் குளிக்க கூட செய்யாம இருக்காரு. என்ன விருந்தாளிங்களா? யார் அத்தை? யார் வராங்க? அது வந்துமா.
மா, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சா? அவங்க வந்துட்டு இருக்காங்கம்மா.
ஏய் சமையல் வேலை எப்பயும் முடிச்சிட்டேன்டா. உங்க அப்பா தான் இன்னும் கிளம்பாம இருக்காரு.
டேய் ஹரி, இந்த கேள்வி இதோட உங்க அம்மா கிட்ட நீ பத்து தடவை கேட்டுட்டடா. ஏன்டா எனக்கும் சேர்த்து வசம் வாங்கி தர? கொஞ்சம் அமைதியா தான் இரேன். அப்பா, இப்பதான் அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம வீட்டுக்கு வராங்க. முத முத வரவங்களுக்கு நம்ம வீட்டுல விருந்து நல்லா இருக்கணும்ல, அதுக்காக தான்ப்பா கேக்குறேன்.
பாருடா ஹரி, எந்த விஷயத்திலும் எந்த குறையும் இருக்காது, நீ கவலைப்படாம இரு.
சரிம்மா, நான் உங்களுக்கு கால் பண்ணி எங்க வந்துட்டு இருக்காங்க, எப்போ வந்து ரீச் ஆவாங்கன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
அத்தை யார் வராங்க? எதுக்கு ஹரி இவ்ளோ எக்ஸைட்மெண்டா இருக்கான்? என்னம்மா இந்து, உனக்கு தெரியாதா? நம்ம சஞ்சயும் மதுவும் தான் வராங்க. என்ன சஞ்சயும் மதுவும் வராங்களா? அப்போ சஞ்சய் லவ் பண்ணது மதுவை தானா? ம் அவங்களுக்கு விருந்தெல்லாம் இந்த வீட்டுல வைக்கிறாங்க.
இந்த நேரத்தில் நான் இங்க இருக்க கூடாதே, என்ன பண்றது? ஏதாவது சொல்லி இங்க இருந்து கிளம்புறதா நல்லது. அத்தை, எனக்கு ஒரு வேலை இருக்கத்த, நான் போனது வந்துடுறேனே.
என்னம்மா இந்து, இப்பதான் வீட்டுக்கே வந்திருக்க, அதுக்குள்ளே வேலை இருக்கு போயிட்டு வரேன்ற?
இல்ல மாமா, ஒரு சின்ன வேலை தான், நான் போய் முடிச்சிட்டு டைம் இருந்தா இங்க வந்துடுறேனே. ம் ம் இவ இப்படிதாங்க, டைம் இருந்தா வரேன்னு சொல்லுவா, அப்புறம் ஏன் வரலன்னு கேட்டா எனக்கு டைமே கிடைக்கல அத்தைன்னு சொல்லுவா. இப்படியே தான் இந்த கொஞ்ச நாளா சொல்லிக்கிட்டே இருக்கா. ஏன்டா இந்து, ஏன் இப்படி இருக்க? எனக்கும் இங்க இருக்கணும்னு ஆசை தான் அத்தை. ஆனா அந்த சஞ்சயும் மதியும் பாக்குற தைரியம் எனக்கு இல்ல. அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பார்த்தேன்னா நான் அப்படியே உடஞ்சு போயிருவேன் அத்தை. இல்ல, என்னோட பலவீனத்தை அந்த சஞ்சய் முன்னாடி நான் காமிச்சிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அத்தை சொல்றேன், இங்க இருக்க எனக்கு இஷ்டம் இல்ல. இப்போ நான் இந்த இடத்த விட்டு போயே ஆகணும். அத்தை, இன்னைக்கு இல்லாட்டி என்ன, இன்னொரு நாள் நான் கண்டிப்பா வரேன் அத்தை. என்ன இந்து இப்படி சொல்ற?
இங்க பாருமா ராணி, அவதான் சின்ன வேலை இருக்குன்னு சொல்றால, போய் முடிச்சிட்டு வரேன்னு சொல்றா, போட்டு விடு.
ஏங்க நீங்களும் என்னங்க இப்படி புரியாம பேசிட்டு இருக்கீங்க? என்னாச்சு ராணி, என்ன இங்க ஒரே சத்தமா இருக்கு? இந்த நியாயத்தை நீங்களே கேளுங்க சரளா. இந்து கொஞ்ச நாளா இந்த வீட்டு பக்கம் வர்றதே இல்ல, வந்தாலும் உடனே வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஓடிடுறா. இன்னைக்கு வந்திருக்கால, சரி இருமான்னு சொன்னா இப்பயும் வந்த உடனே கிளம்புறேன்னு சொல்றா. இது என்ன நியாயம்? ஏன்டா இந்து அப்படி என்ன வேலை இருக்கு, இப்பதானே வந்திருக்க? இல்ல அத்தை, அது வந்து ஒரு சின்ன வேலை தான் அத்தை, நான் போயிட்டு முடிஞ்சிருச்சுன்னா வேகமா வந்துடுறேன். ம் பாருங்க சரளா, இப்படியே தான் சொல்றா எப்பயுமே.
ராணி, அதான் அவ வேலை இருக்கு போயிட்டு வரேன்னு சொல்றால, அவளை எதுக்கு நீ தடுக்கிற? நீ போடா இந்துமா, போயிட்டு வா.
சாரி அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க, என்னால மாமா உங்க மேல கோவப்படுறாரு.
நீ கிளம்புமா இந்து, யோசிக்காத, கிளம்பு.
ம் சரிங்க மாமா. ஏங்க நீங்க எதுக்குங்க இப்ப இவ்ளோ கோவப்படுறீங்க?
இங்க பாருமா ராணி, அவளை எந்த விஷயத்திலயும் வற்புறுத்தாத. அவளை வற்புறுத்துறது எனக்கு என்னமோ பிடிக்கலமா. பாவம், அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, அவ மனசுல என்ன நினைக்கிறான்னு கூட நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா. அப்படி இருக்கையில நம்ம அவளை எப்படி கட்டாயப்படுத்தலாம் சொல்லு?
இல்லங்க.
இந்த பேச்சை விடுமா ராணி, அவதான் வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்கால, வருவா. போ, நீ போய் அடுப்படியில ஏதாவது வேலை இருந்தா பாரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.